Bigg Boss லைவ்ல சாண்ட்ரா மற்றும் பார்வதி நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்றாங்க. அதில் குறிப்பா அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் ஒரு பக்கம் திவ்யா மேல போடுறதெல்லாம் ரொம்ப அநியாயமா இருக்கு அப்படின்ற மாதிரி தான் நமக்குமே தோணுது. அப்படி என்ன ஆச்சு அப்படின்றதையும் பார்க்க போறோம். அடுத்ததாக ரம்யா வந்து பேசுறாங்க. ஒருத்தர் நல்லதை வந்து சாண்ட்ரா கிட்ட கேட்டாலுமே அதை அவங்க பார்க்குற ரீதி வேற மாதிரி தான் இருக்கு. அப்படி என்ன ஆச்சுன்றதை பார்த்துருவோம். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் மறக்காம லைக் பண்ணிருங்க கைஸ். இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட்டு பார்வதியும் சாண்ட்ராவும் கார்டன் ஏரியாவில் இருக்கிற அந்த சோபாவில் உட்காந்துட்டு பேசும்போது அப்போ சொல்கிறாங்க, சமித் பார்த்தீங்களா அந்த குரூப்ல இருந்து இந்த சைடு வந்து எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு இந்த பக்கம் வந்துட்டாரு. இப்போ இங்க இருந்த திவ்யா அந்த சைடு போயிட்டா பத்தியா, எப்படி இருந்திருக்கா பத்தியா அப்படின்னும் போது ஆமாடி அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் வந்து ஷாக்கா வராங்க. உடனே எனக்கு என்ன கஷ்டம் தெரியுமா பாரு, திவ்யாக்காக பிரஜன் நிறைய பண்ணாரு, திவ்யா சாப்பிடல, திவ்யா ஃபீல் பண்றா, திவ்யா இப்படி பண்றான்ற மாதிரி ஒரு தங்கச்சி மாதிரி போயிட்டு அவ கூடயே இருந்து இதெல்லாம் பண்ணாரு. பட் அவங்க எதுவுமே பண்ணல, கொஞ்சம் கூட ஃபீல் பண்ணல பிரஜன் போனதுக்குன்றத சொல்றாங்க. உடனே அவ ரொம்ப செல்ஃப் சென்டரா இருந்திருக்கா, செல்ஃபா இருந்திருக்கா போல அப்படின்ற மாதிரி இவங்க சொல்றாங்க. அப்புறம் சாண்ட்ரா என்ன சொல்றாங்கன்னா, அவங்க வந்து கேமுக்காக கம்ஃபர்டபுள் ஃபேக்டருக்காக கேமுக்காக யூஸ் பண்ணியிருக்காங்க போல திவ்யா அப்படின்ற ஒரு அபாண்டமான ஒரு குற்றச்சாட்டை எடுத்து வைக்கிறாங்க. கேமுக்காக அந்த பொண்ணு யூஸ் பண்ணியிருந்தா வேற மாதிரி இருந்திருக்கும், யூஸே பண்ணல. இப்போ கூட நேற்று நைட்டு வந்து உங்களுடைய ஃபீலிங்கை ஜென்யூனா கன்சர்ன் பண்ணிச்சு, இன்னைக்கும் வந்து கேட்டுச்சு. அதை நீங்க எப்படி தான் தப்பா பேசணும்னு எனக்கு மனசு வரல. உடனே பார்வதி சொல்றாங்க, இல்ல நீங்க திவ்யாவை வந்து நீங்களும் பிரஜனும் வந்து ஒரு மேல படி வச்சுதான் பாத்தீங்க, அவங்களுக்கு பல இடங்களுக்கு சப்போர்ட் ஆகும், பல இடங்களை ஆறுதலாகும், பல இடங்களை நீங்க பேசியிருக்கீங்க, ஆனா திவ்யா அப்படிலாம் பண்ணியிருக்க கூடாதுல்ல அப்படின்ற மாதிரி பார்வதி ஒரு பக்கம் பேச உடனே சாண்ட்ரா வந்துட்டாங்க. ஏ உனக்கு ஒண்ணு தெரியுமா பாரு, மாப்பு டாஸ்க்ல இருந்து அவ ஆக்சுவலா வந்து நான் தான் சாண்ட்ரா எலிமினேட் ஆகணும், பிரஜன் இல்ல ஆவ இருக்கணும்ன்ற மாதிரி முடிவு வச்சிருந்தா போல, அதுலதான் கொஞ்சம் அவளுக்கு இதுவா இருக்கும் போல. ஆனா அவகிட்ட நான் ஒன்னே ஒண்ணு நோட் பண்ணிருக்கேன், மாப்பு டாஸ்க் இருக்குல்ல, அந்த மாப்பு டாஸ்க்லயும் யாருக்கு சாண்ட்ராக்கு ஓட்டு போடலையா கேப்டனா, கனி சாண்ட்ரா இருந்தாங்கல்ல, அப்ப வியானா பார்வதி கனி சாண்ட்ரா இந்த அஞ்சு பேர் இருக்கும்போது ஓட்டு எனக்கு போடல, அவ போட்டிருக்கலாம்ல, யார் வந்தாலும் பரவாயில்லன்ற மாதிரி அப்பயே கொஞ்சம் இது ஃபேவர் தெரிஞ்சிருக்குது கனி பக்கம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்க. சூப்பர் சூப்பர் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அடுத்து என்ன பண்றாங்க, இப்ப வந்து திவ்யா வந்து என் கூட போட்டாப்பட்டி போடுறா, பார்வதி திவ்யா வந்து என் கூட போட்டாப்பட்டி போடுறா அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே இன்னொரு விஷயத்த சொல்றாங்க. ஸ்கூல் டாஸ்க்ல நாத்தி கிட்ஸ் அப்படின்றது கூட அவகிட்ட தெரில, அதை வந்து என்கிட்ட கேட்கறா, என்ன சொல்லி கொடுக்க சொல்றா, இதெல்லாம் வந்து இது பண்ண சொல்றா அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் சொல்றாங்க. ஸோ எனக்கே தெரியாம ரூல் புக்கு படிச்சாங்களா, அதை பார்த்து கத்துக்க வேண்டியது தானே அப்படின்ற மாதிரி நான் சொல்லிட்டு இருந்தேன். இல்லைன்னா உடனே பார்வதி சொல்றாங்க, உன்னை பார்த்து இப்போ லேர்ன் பண்ணியிருக்கலாம்ல, கத்துக்கிட்டு இருக்கலாம்ல அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் அவங்க கேட்கறாங்களாம். உடனே நாத்தினஸே வரல, சொல்லி கொடுக்கவில்லை அப்படின்ற மாதிரி டாஸ்க்கை ஒழுங்கா பண்ணலன்னு என் மேல பழிய போறா. ஸோ சாண்ட்ரா சொல்லி கொடுக்காததால திவ்யா திவ்யா வந்து சாண்ட்ரா மேல பழிய போட்டு போறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது எப்ப நடந்துச்சுன்னே தெரில. ஓகே, அடுத்து ஸோ நீ வந்து பிரஜனுக்கு ஒரு பாயிண்ட்ல நல்லதுதான் நினைப்பாங்க, ஆனா ஒரு மோரல் சப்போர்ட் கூட பிரஜன் வந்து இவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டா தான் இருந்தாங்க, ஆனா உனக்கு ஒரு நல்லது கூட நடக்கலையே திவ்யா அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிறாங்க பார்வதி. என்னன்னா ஸோ நீ இப்படி ஒரு விஷயம் பிரஜன்ட் போயிருக்கீங்க, இதெல்லாம் இருக்காங்க, உனக்கு சப்போர்ட்டா இருந்திருக்கலாம்ல, உன்னை வந்து ஏன் அப்படி பண்ணும் அப்படி பண்ணுன்ற மாதிரி சில விஷயங்கள் பேசுறாங்க. அந்த பொண்ணு நேத்து சப்போர்ட்டா இருந்து வேலைலாம் தானே செஞ்சுது, எங்க இப்படி பேசுறீங்கன்ற மாதிரி தான் எனக்கு இருந்தது. ஓகே, அப்பதான் வந்து சப்போர்ட்டு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, சப்போர்ட்டே தேவையில்லை எனக்கு, அந்த மாதிரி தான் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே தேவையில்லாம டென்ஷன் பண்ணி உன்னை பிரேக் அவுட் வேற பண்ணிட்டால சாண்ட்ரா அப்படின்னும் போது ஆமாமா கரெக்ட் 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 அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. அடுத்து இப்போ அவங்க ஒரு குரூப்பிசத்துல இருக்காங்க. இப்போ பாத்தீங்களா காலைல ஆதிரை எஃப்ஜே எப்படி ஆதிரை எஃப்ஜே அரோரா அண்ட் திவ்யா இப்போ ஒரு கேங் ஆயிட்டாங்க. நேற்று நைட்டு கூட பேசிட்டு இருந்தாங்க, பிக் பாஸ் ஹவுஸுக்கு வர சொல்லிட்டு இருந்தாங்க. ஆல்ரெடி நாங்க செட் பண்ணிட்டேன் வரமாட்டேன்ற மாதிரி திவ்யா சொல்லிட்டு இருந்தா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஓகே, இன்னைக்கு காலைல வந்து விக்ரமும் வந்து கேட்டாங்களாம், நீ எப்படி இருக்க சாண்ட்ரா ஓகேவா அப்படின்னு கேட்டாங்களாம். கனியும் வந்து கேட்டாங்களாம். ஆனா விக்ரம் எனக்கு சுத்தமா பிடிக்கலங்க, ஒரு கஷ்டம்ன்ற மாதிரி வந்து கேட்டது கூட தப்புன்ற மாதிரி பேசுறாங்க. அவங்க கன்சர்ன்ல வந்து கேட்கறாங்க இது இப்படின்ட்டு. கனியும் சரி சுபிக்ஷம் ஓகேவா அப்படின்னு கேட்கறாங்க. அதை கூட அவங்க பேசுறது எனக்கு பிடிக்கல, அவங்க என் குரூப்ல அவங்க குரூப்ல இழுக்க ட்ரை பண்றாங்க, சாண்ட்ராவை அந்த குரூப்ல இழுக்க ட்ரை பண்ணி பல விஷயங்கள் பாக்குறாங்க, நான் குரூப்ல சேர பிடிக்கல, பச்சையா குரூப்பிசம் சொல்றாங்க அப்படின்றாங்க. ஏமா உங்களை குரூப்லயே கூப்பிடலாமா, உங்க கன்சர்ன் அட்ரஸ் பண்றாமா, கன்சர்ன் அட்ரஸ் பண்ணது கூட நீ குரூப்ல சேர்க்கறாங்க இது சொல்றாங்கன்றது எனக்கு தெரியல. சபரியும் மறைமுகமா அந்த குரூப்ல இருக்கதான் தெரியுறான் அப்படின்றதையும் நான் பாக்குறேன். ஆனா அமீருக்கு சேஃபா அந்த குரூப்ல இருந்து வெளியே வந்துட்டு இருக்காரு அப்படின்றதையும் சொல்றாங்க. வினோத்தும் கம்ப்ளீட்லி அந்த குரூப் இன்சைட் குரூப்ல தான் இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அடுத்து அவரு தனித்தனியா விளையாடி எப்படின்னா பிரஜன் தனித்தனியா விளையாடி தான் இந்த வீட்டுக்கு போயிட்டாரு அப்படின்றத சொல்றாங்கல்ல. அப்ப அடுத்த வாரம் நான் தனியா விளையாடா நான் போயிருவேனா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பாப்பேன் இரு, அப்படி என்ன பேசுறாங்களோ அவங்க பேசட்டும், நீ நம்ப அதை ஃப்ரீயா விடுன்ற மாதிரி பார்வதி சொல்ல உடனே ரம்யா சோ அவங்க குரூப்பிசம் இல்லைன்னா பண்ணாம விட்டுருவாங்களா அப்படின்ற மாதிரி ரம்யா பேசுறாங்க. ஏதோ ரம்யா யோகிய மாதிரி வந்து பேசுறது. ரம்யாவும் அந்த குரூப்பிசத்துல தான் இருந்தாங்க. இப்போ வந்து அப்படியே நல்ல வேஷம் போடுறதெல்லாம் இருக்கே, ரொம்ப அநியாயமா இருக்கு. அடுத்து சாண்ட்ரா திரும்ப சொல்றாங்க, இதுல நேத்து நீயும் வந்து சொல்லியிருக்க சில விஷயங்கள் இருக்கு. திவ்யா வந்து நேத்து ஒரு விஷயத்த பேசினாங்கல்ல, கனி அரோரா வந்து சொன்னதா தான் அவங்க சொன்னாங்க, அதான் எனக்கு செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு. ஸோ மீட்டிங்ல ஏதோ பேசினாங்களா, அவ என் காதுல போட்டோன்னே எனக்கு செம்ம காண்டாயிட்டேன் அப்படின்றத சொன்னோடனே உடனே ரம்யா, ஒருத்தன் எப்போ உடைவான், அந்த உடையிறத வச்சுதான் அடிப்பாங்க, இந்த மாதிரி தான் பிளான் பண்ணுவாங்கன்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் நான் பார்த்துருக்கேன், அதை தான் அவங்க பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி. உடனே பார்வதி என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல ஒரு வாரம் திவாகர் இல்லாம நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு தெரியுமா அப்படின்னும் போது கரெக்ட் கரெக்ட் கரெக்ட், அந்த நேரத்துல நான் தான் போயிட்டு அவளுக்கு ஆறுதலா இருந்து சப்போர்ட் பண்ணி மேலே தூக்கி விட்டேன், கமருதீன் இல்லாத போது கூட நான் தூக்கி விட்டேன் அப்படிங்கிற மாதிரி ரம்யா சொல்லும் போது உடனே பார்வதி சொல்லிடுறாங்க, எனக்கு அவ வந்து இப்ப கூட நான் ஏன் ரம்யாவை பிடிக்கும்னா இந்த காரணத்தால தான், இதுக்காக தான் பிடிக்கும்ன்ற மாதிரி ஒரு சில டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. ஓகே, அடுத்து தற்பெருமை பேச ஆரம்பிச்சிட்டாங்க சாண்ட்ரா. அது அது அவங்க அவங்க அனுபவிச்சது தான். ஓகே, தப்பு சொல்ல. பதிமூணு வயசுல இருந்து நான் தனியா பல கஷ்டங்களை தாண்டி விழுந்தேன், ஏந்தேன், வந்தேன், விழுந்தேன், எழுந்தேன், வந்தேன், ரிப்பீட் மாதிரி வந்துகிட்டே இருக்கேன். இப்போ என்னுடைய கதையை வந்து அவங்க கிட்ட சொல்லக்கூட முடியாது, சொல்லக்கூட முன்னாடி சொல்ற அளவுக்கு எனக்கு வரமாட்டேங்குது, அந்த நிலைமையில தான் இருக்கு. எனக்கு வந்து இது ஒரு குரூஷியல் பீரியடா இருக்கு, ட்ராமா அந்த அளவுக்கு போயிருச்சு. நான் நேத்தெல்லாம் அழுது ஒரு பெரிய ட்ராமா வேலை போயிட்டேன், இப்போ எழுந்து வரன்ற மாதிரி முன்னாடி வந்துட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே எனக்கு இதுல வந்து எனக்கு மென்டல் சப்போர்ட்டா இருந்தா போதுன்ற மாதிரி சொன்னாங்க. உடனே சாண்ட்ரா என்ன சொல்றாங்க, கா விக்ரம் வந்து காலைல கப்புள் கேம் ஆடலைன்னு நான் சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஆனா நேத்து நைட்டு வரையும் பிரஜன் கிட்ட கப்புள் கேம் ஆடுறன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இப்போ வந்து நாங்க அப்படிலாம் சொல்லல, சும்மா தான் சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு அப்படின்ற மாதிரி மாத்தி சொல்றாங்க. ஸோ கப்புள் கேமுன்றதை உடைக்கணுன்றதுக்காக தான் பிரஜன் வந்து எனக்கு அதை துண்டிச்சு கேம் இப்படிலாம் பண்ணியிருக்காரு. விக்ரம் இப்படி சொல்லி ரிஜிஸ்டர் பண்ணதால அவர் பிரேக் அவுட் பண்ணி அதை இந்த உலகத்துக்கு ப்ரூவ் பண்றதுக்காக எவ்வளோ வலியோட, எவ்வளோ வேதனையோட, எவ்வளோ கஷ்டத்தோட, எவ்வளோ துன்பத்தோட இப்படிதான் அவங்க பில்டப் பண்ணி என்னை விட்டு பிரிஞ்சு விலகணும்னு முயற்சி பண்ணியிருப்பாரு. எவ்வளோ வலிச்சிருக்கும் அவருக்கு, எந்த அளவுக்கு கஷ்டமா இருக்கும்னு நீங்க பாருங்க. கேமுக்காக அவர் வந்து அந்த வலியை தாங்கிட்டு என்னை அவாய்ட் பண்ணிட்டு போனாரு, எனக்கு அவ்வளவு கஷ்டமா இருந்தது அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்றாங்க. அப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, இதுல அந்த ஒரு வாய்ப்பு தான் இது, அந்த ஒரு வாய்ப்பே இப்ப அவருக்கு போயிடுச்சு, நான் போயிருந்தா கூட பரவாயில்ல, ஆனா அவரு இப்படி சொல்லி சொல்லி அவர் வெளியே அமைச்சிட்டு என் வலியெல்லாம் தாங்கிட்டு அவர் ஷோகேஸ் பண்ணாம இப்படி போயிருக்காரு, ஜெயிக்க வந்தவர் ஒருத்தரோட வாய்ப்பு பறி போயிருச்சே அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணி பேசுறாங்க. ஓகே, இத்தனை வருடங்கள் இதுக்காக கஷ்டப்பட்டிருக்காரு, இப்ப கையிலிருந்து இந்த வாய்ப்பு போயிருச்சே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவ்வளோ டேலண்ட் இருக்கு, அவ்வளோ விஷயங்கள் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. அடுத்து இங்க குழந்தைகளை சூஸ் பண்ணுமா பிரச்சனை சூஸ் பண்றமான்னு ஒரு கட்டாயம், அதுல நான் குழந்தைகளை விட்டு பிரச்சனை தான் சூஸ் பண்ணிட்டு வந்தேன் அப்படின்றதையும் சொன்னாங்க. இது பர்ஃபெக்ட் டைமிங்கா, உடனே இது ஒரு பர்ஃபெக்ட் டைமிங்கா இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, கரெக்டா இருந்திருக்கும். ஸோ வெளியே போனேன்னா எல்லாமே நடா நடக்கும், ஃபீல் பண்ணாத சாண்ட்ரானும் போது நீ டோரை திறந்தெல்லாம் வெளியே போக முடியாது, நீ இந்த வீட்டுக்கு ஏதோ பண்ற, அதனாலதான் வீட்டுக்குள்ள இருக்கிற அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் சொல்றாங்க. பேசாம என்ன எலிமினேட் பண்ணிருக்கலாமே மக்கள் அப்படின்னும் போது உடனே சொல்றாங்க, எனக்கு சாண்ட்ராவோட கேம் தான் பிடிக்கும், பிரஜனோட கேம் பிளே பிடிக்காது, நீ இந்த கேமுக்கு வந்து ஃபிளேவர்ஸ் ஆட் பண்ற, கோல் முட்டி விடுற, நிறைய விஷயங்கள் பண்ற, எனக்கு இன்ஸ்பயரா இருக்கு சாண்ட்ரா, அந்த அளவுக்கு இருக்கு, ஸோ எனக்கு பிரஜன்லாம் வேலைக்கே ஆகாது அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே, இல்ல எனக்கு பொறுத்தவரையும் அவர் தான் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும்னு வந்த வேலையை வெளியே சென்ட் பண்ணிட்டாங்களே, இது என்ன நியாயம்ன்ற மாதிரி ஃபீல் பண்ணி பேசுறாங்க. உடனே பிரவீன் இங்க பாருங்க, பிரவீன் வெளியே போயிட்டாரு, அரோரா இன்னும் இருக்காங்க, அஞ்சு வாரம் அரோரா ஒன்றும் பண்ணாத அரோராவை வச்சிருக்காங்க, எல்லா பண்ண பிரவீனே போயிருக்காங்க. அந்த மாதிரி ஆட்கள் இருக்கும்போது நம்ம என்ன சொல்ல முடியும், என்ன பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி விஷயங்களை உடனே பார்வதி சொல்றாங்க. அப்புறம் இவங்க சொல்றாங்க, என்னை பொறுத்தவரையும் இந்த கேமுக்கு வரணும்னு ஆசைப்பட்டேன், பிக் பாஸ் மலையாளமோ தமிழ் ஏதோ ஒன்று வந்து என்னோட டேலண்ட்டை ஷோகேஸ் பண்ணணுன்றதான் என்னோட ஆசை. ஆனா எனக்கு இங்க வரும்போதே எனக்கு அவ்வளோ மணி கஷ்டம், அவ்வளோ கஷ்டங்கள் இருந்துச்சு, எங்க குழந்தைங்களுக்கு சாப்பாடு போறதுக்கு கூட காசு இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க பாருங்க.
ஓகே மக்களே, நன்றி வணக்கம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. எனக்கு புரியல, அவங்க உண்மையா சொல்றாங்களா இல்லை என்ன சொல்ல ட்ரை பண்றாங்கன்னு தெரியல. ஃபுல்லா அழுகுறாங்க, பிஆர் இல்லைன்றாங்க, இப்போ வந்து இது இல்லைன்றாங்க, என்னால் புரிஞ்சிக்க முடியல. ஸோ நான் உங்க கையில விட்டுறேன் அவங்க சொன்ன டைலாக்கு. இதோட விடைபெறுகிறேன். நைட்டு லைவ் வந்தால் தான் வருவேன், கஷ்டம், இந்த கண்ணை வச்சு ரொம்ப நேரம் பார்க்க முடியாது. So bye guys.